கடந்த இருபது வருஷத்துல இல்லாத ஒரு சரிவு தங்கத்துல இப்போ நடந்திருக்கு அப்படின்றது தான் இப்போ ஒரு ட்ரெண்டிங்கான டாபிக். என்ன Deepika ஹையாகுது ரேட்டுங்கிறாங்க, நீ என்ன சடனா குறைஞ்சிருச்சுன்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்ல வர விஷயம் என்னன்னா, தங்கம் இறக்குமதி பண்றாங்க இல்லையா, அதனுடைய ப்ரெடிக்ஷன் படி பார்த்தா பயங்கரமா ரே அவங்க இறக்குமதி பண்ற டன்ஸினுடைய கெப்பாசிட்டி குவான்டிட்டி குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலி அவங்க பிப்ரவரி மந்த்தை வந்துட்டு எவ்ரி இயருக்கு வந்து கால்குலேஷனா ஒரு டேர்மா வந்து கால்குலேட் பண்றாங்க. அந்த வகையில டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிப்ரவரியில அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா பிப்டீன் மெட்ரிக் டன் மட்டும் தான் இறக்குமதி பண்ணியிருக்காங்க. And again twenty twenty four February அப்படின்னு பார்த்தா நூத்தி அஞ்சு டன் வரைக்கும் அவங்க வந்துட்டு இறக்குமதி பண்ணியிருக்காங்க. பட் பார்க்கும்போது எவ்வளவு டிஃபரன்ஸ் பாத்தீங்களா, சரியான ஒரு மேசிவ் டிஃபரன்ஸ். சரி ஓகே, இன்னொரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு டென் இயர்ஸ் ஆஃப் அந்த அந்த நடுவில் இருக்கிற மிட் கேப் அதுல வந்து எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ணும்போது சராசரியா எழுபத்தி ஆறு புள்ளி அஞ்சு டன் வரைக்கும், ஓகேவா, மெட்ரிக் டன் வரைக்கும் அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு வேல்யூவேஷன், இந்த அளவுக்கு ஒரு கேப் ஏன் இருக்கு, இதனால இது வாங்குறது ரொம்ப கம்மியா இருக்கு பட் விற்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு யோசிக்கும் போது அமெரிக்க அதிபர் தேர்தல் ஒண்ணு நடந்துச்சு, Trump வந்தாரு. ஸோ இன்டர்நேஷனல் நிறைய கேம்ஸ் நடந்துச்சு, லைக் நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்துச்சு. ஸோ எல்லாமே என்ன பண்ணுது அப்படின்னா டோட்டலா ஒட்டுமொத்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் கோல்டுல எடுத்துட்டு போயிட்டு நிறைய பேர் போடுறாங்க, ஒரு சேஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதிக பேர் அதை இன்வெஸ்ட் பண்ண உடனே அதனுடைய வேல்யூ என்ன ஆகுது அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஹை ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேல்யூ அதிகமானதுக்கு அப்புறம் இப்போ விற்கிறவங்க என்ன பண்றாங்க, அவங்களால ரொம்ப அதிகமா வாங்கிட்டு வந்து விற்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்கணும் இல்லையா. ஒரு ஸ்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ் கிட்ட இருக்கும், பட் ரொம்ப குவான்டிட்டி வந்து எல்லாருமே ஒரு ஒரு பவுன் வாங்குறவங்க இடத்துல இப்ப விற்கிற ரேட்டை பார்க்கும்போது அரை பவுன் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான் அவங்க கிட்ட இருக்கும் பணம் இல்லையா. அந்த மாதிரி தடுமாற்றம் நடக்கிறதுனால வாங்கி விற்கிறவங்க வாங்குறதே கிடையாது. ஸோ இதனாலதான் என்னுடைய இறக்குமதி ரொம்ப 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 கம்மியா இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தங்கம் விலை குறையுமா குறையாதான்னு உங்களுக்கு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும்ல, ஏதாவது இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய அப்டேட் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.